මාස්ටර් මේ කෝච්චිය අටට විතර යනවනේ කුරුණාගල. ආ ඔව් ඔව් මල්ලි. එහෙනම් යනවා නැගිටින්න. අප්පෝ යාපනයේ ඇවිල්ලා මේක සර වැඩි. දාඩිය දානවා අම්මා. කවුරුත් ඉන්නවද කියලා බලමු. මේ පුටුව මකුත් නෑනේ, මං පරක්කු වුණා ටිකක්. ආ අන්න මෙතන තියෙනවානේ පුටුවක්. මල්ලි එක්කෙනා ඉන්නේ, කතා කරලා බලමු. අපේ එක්කෙනාද කවුද කියලා දන්න. හලෝ මල්ලි. Good morning. Good morning, good morning. ආ මේ මොන පොතෙන් කියවන්නේ? This one is Hitler's book. ආ ඔයා தமிழ் නේ, நீங்க தமிழ் தானே? ஓம் ஓம் ஓம். இது ஹிட்லர் என்ற புத்தகம் எல்லாம் படிச்சு கொண்டு இருக்கிறீங்க. நீங்க எப்பவும் அரசியல்காரர் தான். இப்ப பார்த்தா சரி, தொடர்ந்து ஹிட்லர் என்ற புத்தகம் தான் படிக்கிறது என்ன? ஹிட்லர், சேகுவேரா அப்படி இப்படி தான் உங்களோட புத்தகங்கள் எல்லாம் இல்லையே? அப்படி என்று இல்லையென்ன, இப்ப எப்படி என்று சொன்னா, நாங்கள் தொடர்ந்து வாசிக்கிறதால ஒரு மனுஷன் பூர்ணமடைகிறான் என்று தானே சொல்றாங்க. இப்ப அப்படித்தான் வாசிக்கிறது. இல்லை இல்லை, மெயின் கேம்ப் நானும் வாசிச்சுதான். அந்த மெயின் கேம்பில் வந்து நிறைய விஷயம் சொல்லி இருக்கு. அப்ப நான் அதைத்தான் கேட்டுட்டு இருந்தது. ஓடி நீங்கள கையில புத்தகம் வச்சிருந்தது. நான் இங்க வந்து பார்த்தேன், ஒரு சீட்டும் இல்லை. அப்ப நான் பார்த்துட்டு சரின்னு சொல்லி இந்த சீட்ல இருந்தேன். இந்த சீட்ல இருந்தா நீங்க தானே பக்கத்துல. ஓமும் பிரச்சனை இல்லை, இருங்கோ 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 இருங்கோ. நீங்க யாழ்ப்பாணம் வந்து நல்லா தமிழ் கதைக்க பழகிட்டீங்களே என்ன? ஓ மல்லி பொட்ட பொட்ட புழுவங்குணா. ஆ ஆ ஆ கொஞ்சம் சரி. எம், எனக்கு சிங்களம் விளங்கும், ஆனால் கதைக்கத்தான் கொஞ்சம் கஷ்டம். ඒත් කමක් නෑ මල්ලි, කමක් නෑ මල්ලි. පොඩ්ඩක් ඔයා එහා පැත්තේ එන්න සිංහල පුරුදු වෙනවා.
ආ ඔයාව දැක්කට පස්සේ තමයි நூலை பார்த்ததுக்கு பிறகுதான் நமக்கு சிங்களத்துல சொல்லுவாங்க අධ්‍යාපනයයි යාපනයයි என்று. அப்ப நாங்க படிச்ச காலத்துல யாழ்ப்பாணத்து ஆக்கள் என்று சொன்னாலே படிப்பு தான். அப்ப அதனால தான் படிப்பு தான் யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொல்றது. இலங்கையில நல்ல மூளை ஆக்கள் எல்லாம் யாழ்ப்பாணம் இருந்து தான் வந்தது. எல்லா காலமும் வந்து நல்ல நல்ல வேலைகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தது. இந்த ஜேவிபி அப்ப ஆரம்பிச்ச காலத்துல முழுக்க முழுக்க பிரச்சாரம் செஞ்சது எப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்து ஆக்கள் எல்லாம் வேலையெல்லாம் செய்கிறது, நாங்கள் அது அது எங்களுடைய ஆக்களுக்கு இல்லாமல் போய்த்தண்டு சொல்லி. எந்த க எங்கட வீட்டு சரி, அப்பாட சரி, அம்மாட சரி கருத்து எப்படின்னா, ஏழுமானவன் படிக்கிறான் என்ற மாதிரி தான். ஆனால் உண்மை சொன்னால் நீங்கள் யாக்கள் படித்து எல்லாம் அந்த காலத்திலே எடுத்துக்கொண்டதானே, அப்படித்தான். ஆ ரைட் ரைட் පටන් ගත්තනේ යනවා කොහොමද? ஓ அதான் அதான். இல்லை, இது என்னன்னு சொன்னால் நாங்கள் அப்படி என்று இல்லை, எங்களுக்கு அந்த சின்னல்ல இருந்தே ஐயா படிக்க வேணும், படித்து நல்லா வரணும்ன்றது ஒரு நிலைப்பாடாக இருந்தது. அப்போ நாங்கள் அதை செஞ்சது, எங்களோட தலைவர்களும் அதுகளைத்தான் ஊக்குவிச்சது. அப்போ கற்றவர்களுக்கு தான் வாய்ப்புகளும் கொடுத்தபடியால் அந்த காலத்தில் அது ஒரு நிலைப்பாடாக இருந்தது. பிறகு இடையில சண்டைகள் வந்தது, அப்படியே இடப்பெயர்வுகளும் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்திருக்கோம். அதனால் அதில் நாங்கள் மேலும் முன்னேறி கொண்டு தான் வாரம். வெளிநாடுகள்லையும் போன இடங்கள்ல நல்ல அபிவிருத்தி எல்லாம் எங்களுடைய ஆக்கள் இதாண்டது உங்களுக்கு தெரியும் தானே. ஓ மாமான் சம நான் சிலதான்னு தானே பார்த்து தானே இப்போ வெளிநாட்டில எல்லாம் தமிழாக்கள் போய் அந்தந்த நாடுகளும் நல்ல வளர்த்து இருக்கு. அப்போ அவங்க எல்லாம் எங்கடி நாட்டில் இருந்த எங்கடி நாடு வளர்ந்தானே. அப்படித்தான் எங்கடி நாட்டிலே இவ்வளவு கொண்டு வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் செஞ்சு சரியான முறைக்கு எல்லாம் செஞ்சு கொள்ளுவாங்களா இருந்தா மிச்சம் நாங்கள் மற்ற நாடுகளை மாதிரி இல்லை. ஒன்று காசு இல்லாமல் போய் வெளிநாட்டில் போய் இப்போ அந்த நாட்டில் வீடு இல்லாமல் எவ்வளோ சரி நிறைய வேலைங்கள் செஞ்சுதானே. அப்போ அந்த மாதிரி செஞ்சு எடுத்தாலும் தான் எங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம். அந்த மாதிரிக்கு உண்மையிலே ஒரு ஒரு நாடு இல்லாமல் ஒரு நா ஒரு பக்கத்தில் அப்பி கொட்டியே நாங்கள் வந்து இல்லையா பார்த்தது இல்லை. ஆனால் அவங்க செஞ்சது எங்களுக்கு நாடு பிரிக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் அவங்களோட வளர்ச்சி அவங்களோட நெட்வொர்க் எல்லாம் பார்க்கக்குள்ள எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ள ஆக்கள் நீங்கள்ன்றது தெரியாது, வெளிச்சமா தெரியுது. ஆஹ் உண்மைதான். அது கொஞ்சம் எப்படின்னு சொன்ன, நாங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சால் அதை அர்ப்பணிப்போடையும் நிறைய இதோடையும் செய்கிற ஒரு தலைமுறை எங்களுக்கு முந்தி இருந்தது. பிறகு அந்த தலைமுறையை இல்லையே வளர்ந்த ஆக்கள்ல எல்லா காலத்திலேயும் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை தானே. மட்ட தெரியும் எனக்கு விளங்கல, அஞ்சு விரலும் ஒன்று மாதிரி இல்லையென்றா ஆஹ் எப்படி சொல்லலாம், அதை வந்து எப்படி சொல்லலாம்னா, உம் எல்லாருக்கிட்ட கையிலையும் வந்தையா அஞ்சு விரல் இருக்கு. ஓ ஓ ஓ அது எல்லாம் ஒரே மாதிரி இல்லை தானே.
All fingers are not same. ආ අන්න හරි, ඒක හරි, ඒක හරි, அது சரி, அதுதான் அதுதான். அப்படி சில சில ஆட்கள் வந்து ஐயா உண்மையிலேயே எங்களோட சொத்துக்களையும் இதுகள் எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு தங்களோட தங்களோட சுயலாபங்களுக்காக போனதால இன்றைக்கு இந்த நிலப்பாடு. ஓ, ඒක හරි, ඒක හරි, ඒක වැදගත් තමයි. හැබැයි அந்த பயம் வந்து அன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா எங்கட அமத்தூர் ஒரு ஆள் சொன்னா தானே நீங்க அடுத்த கட்டம் இஸ்ரேல் மாதிரி வரக்கூடிய ஆக்கள் என்று சொல்லி அந்த கதை தானே நாங்களும் யோசிச்சு கொண்டிருந்தது. எங்களுக்கு யாருக்குமே இஸ்ரேல் மாதிரி வரணுமெண்டோ அல்லது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணுமெண்டோ விருப்பம் இல்லை. ஆனால் இருக்கிற அரசியல்வாதிகளும் அரசாங்கங்களின் நிலைப்பாடுகளும் வந்து ஐயா இப்படியானதாக இருந்தா நாங்கள் எங்களுக்கு ஒரு வழி இல்லை. இப்போ நாங்கள் ஒரு காலத்திலேயும் விரும்ப இல்லை. ஆனால் சர்வதேசத்துக்கு அந்த பயம் ஒரு கால உலக ஒழுங்கிலே இருந்தது. நாங்கள் இப்படி ஒரு இஸ்ரேல் மாதிரி ஒன்று வந்த அரட்டை தலைமைத்துவமாக வந்துருவோம் என்று தான் எங்களை அழிச்சது. அப்போ உங்களோட ஆக்களும் அதுக்கு ஓமன்று சொல்லி சேர்ந்து நின்றபடியா இது நடந்தது. ඒක තමයි මල්ලි අපි දන්නවා, எங்களுக்கு தெரியும். ஓயாதாலே ஒன்று மூன்று என்று சொல்லி எங்களோட சண்டை எல்லாம் இருந்ததானே. எலிவன் பாஸ் பத்து எல்லாம் பெரிய அடிக்காரர் தானே நீங்க. அந்த நேரம் வந்து எங்க வீட்டுக்கு அல்ல பக்கத்துல මල්ලි එක්කෙනාවුත් නැති වුණා. ඔය ඔය පාර ගැව්වා කියලා මට ආරංචි වුණේ. ඒ කාලෙම පොඩ්ඩක් බුද්ධි තියන අය හිතුවා நாங்க கொஞ்சம் சரி ஆக்கள் சொன்னதுதான், நீங்க பேசாம அவங்கள தனியா பிரிச்சு கொடுத்துட்டா சுகம், இது அழிவில்லைன்னு. ஆனா எங்கடைய ஆக்களும் ஒன்றும் விளங்கி கொள்ளாம கடனைப்பட்டு அதண்டு இதண்டு சர்வதேச நாடுகளுக்காக உங்களோட சண்டையை போட்டு எல்லாம் இல்லாம செஞ்சு அந்த சிஸ்டம் எல்லாம் இப்ப இல்லை, இலங்கையில இல்லை. ஆனா வெளிநாடுகள்ல அது இருக்கு. இப்ப என்னன்னு கேட்டா உலக நாடுகள்ல வந்து இங்க எல்லாத்தையும் அழிச்சு அங்க எல்லாத்தையும் மிச்சம் வச்சு ஒன்று ரெண்டு இடத்துல குழப்பி போட்டு விட்டது திருப்பியும் வரும் என்று சொல்லித்தான் இருக்கு. அப்ப திருப்பியும் வந்தா எல்லாம் அழிவு தானே. அதுல ஒரு உண்மை இருக்கு ஐயா. என்னன்னா இப்ப முந்தின மாதிரிக்கு நாங்கள் இப்ப உங்களோட இப்ப இன்றைக்கு நாங்கள் நீங்கள் இங்க வாரீங்க போறீங்க, இப்ப நாங்கள் கதைச்சு பேசி கொண்டு இருக்கிறோம், தெளிவா இருக்கிறோம். அப்ப இனி வரப்போற ஒரு நிலப்பாடுன்றது வந்து உங்களோட மனங்களுக்குள்ள வரக்கூடிய புரிதலோட பிரிந்து சென்று இஸ்ரேல் மாதிரி இருந்தாலும் நாங்கள் பலமான கூட்டணிகளை உருவாக்கி கொண்ட ஒரு நாடுகளை நாங்கள் பிரிஞ்சிருக்கலாம். இப்ப சிங்கப்பூரும் மலேசியாவும் மாதிரி இருக்கலாம். அப்படி உலகத்துல பல உதாரணங்கள் இருக்கு. இருந்தாலும் எல்லாரும் இஸ்ரேல் மாதிரி என்று ஒரு ஆமத்திரு சொல்ல வந்தது ஒரு பயத்தை காட்டுற கதை. ஆனால் இதெல்லாமே சர்வதேச அரசியல் ஜியோ பொலிட்டிக்ஸ் இல்லை தானே ஐயா தங்க போகுது.
අන්න කොට වැදගත් තමයි. ඇයි කියලා දන්නවද? සර්ව இந்த உலக நாடு என்று நீங்க சொன்னதானே, அந்த உலக நாடு எல்லாத்துக்கும் எங்கள் நாட்டில தொடர்ந்து பிரச்சனை இருக்கத்தான் விருப்பம். நெல்லும்பொக்கனை வகையை நாங்கள் உலகம் உள்ள நெல்லு கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒன்றும் இல்லாம இருக்க வச்சது இந்த உலக நாடு. இப்ப நாங்க பிரிஞ்சிருந்து தான் நாங்க நல்லா இருக்கலாம் ரெண்டு நாடும் என்று சொன்னா, இப்ப பாருங்க, நான் இங்கே கோயிலை எடுக்க வந்தேன், நீங்க அங்க வந்து தேங்காய் அரிசி எடுத்துட்டு வந்தா இப்படி நமக்குள்ளேயே நிறைய பிஸ்னஸும் அதுக்கும் இதுக்கும் செஞ்சு கொள்ளலாம் தானே. உண்மைதான் ஐயா. நாங்கள் பிரிய வேண்டியது காலத்தின் நிர்பந்தமோ அல்லது உலக ஒழுங்குண்ட நிபந்தனையோ, அது நாங்க தான் சரியா புரிஞ்சு கொள்ள வேணும் ஐயா. அப்படி புரிஞ்சு கொண்டா அது இஸ்ரேல் மாதிரி இருந்தா இருக்க போகுதா, சிங்கப்பூர் மலேசியா மாதிரி இருக்க போகுதான்னு நானும் நீங்களும் தான் முடிவெடுக்க வேணும். இதுல வேறு ஒருத்தன் முடிவெடுக்க விடக்கூடாது. அது இந்தியாவா இருந்தால் ඒක හරිදම් අන්න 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 ආමතුරු කියපු විදියම ඉන්දියාගේ ලෑන්ඩ් වගේ, ඒක කියන්නේ මේ ඉන්දියාවට ஒரு துண்டு மாதிரி இருபத்தொன்பதாவது துண்டு மாதிரி நீங்கள் என்று சொன்னதானே, அதுவும் அப்படித்தானே. இந்தியாட்ட தானே இப்போ உங்களோட ஆட்கள் எல்லாம் நிற்கிறது சேர்ந்து. அதையே எங்களுக்கு ஒரு நாங்கள் பிள்ளையாக தான் பார்க்குறோம். ஏன்னா இந்தியா ஒரு நாளும் எங்கள்கிட்ட ஒரு நாட்டை பிரித்து தர போகிறது இல்லை. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரையில எங்களை பிரித்து தந்தால் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை வரும், மற்ற மற்ற இடங்களில் பிரச்சனை வரும் இருக்கு. ஓம் தமிழ். அப்போ இந்தியா ஒரு நாளும் அதை செய்யாது. பொதுவாக இந்தியாவில் வந்து பார்த்தா இந்தியாவுக்கு இலங்கையும் ஒரு எதிரானது தான். ஆனால் அது தெலுங்குக்காரர் கன்னடக்காரர் எல்லாம் சிங்கள ஆக்களோடு நல்ல மாதிரி, நாங்கள் கேரளாவோட சரி, அதே நேரம் தமிழ்நாட்டோட நல்ல மாதிரி. இப்போ இந்த எங்களுக்குள்ள பிரச்சனைன்றது இந்தியாவில் இருக்கிற அடிப்படை பிரச்சனை தான். ஓ அந்த அடிப்படை பிரச்சனை தான். அப்போ நாங்கள் வந்து ஐயா இதை நாங்கள் சரியாக புரிஞ்சு கொண்டு நாங்கள் உலக ஒழுங்கு எங்களை நடத்தாமல் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்தால் இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, அல்லது போல் இஸ்ரேலாக இருந்தால் நாங்கள் எங்களோட தொழில்நுட்பங்களை உங்களுக்கு தருவோம். அதே மாதிரிக்கு நீங்கள் ஒரு நாடாக இருந்து கொண்டு எங்களுக்கு உங்களோட வளங்களை தெரிவிக்கணும். நாங்கள் பிரி சர்வதேசம் எங்களை பிரிக்க போகுதுன்னு தெரிஞ்சால் நாங்களாக எப்படி பிரிக்கிறன்றதுக்கு திட்டம் போடணுமே தவிர அதை விட்டுட்டு அவன் பிரிக்க போறான்னு சொல்லி நாங்கள் அதையே ஒரு பெரிய கதையாக கதைச்சா அது கூட என்ன நடக்கும் ஐயா? அப்படியே அவன் ஆட்டத்துக்காடி இன்னும் கடனுக்குள்ளதான் போவோம். අන්න හරි හොඳටම කිව්වා. අපිට තියෙන අර භාෂාව ප්‍රශ්නේ, எங்கள்கிட்ட இருக்கிற இந்த பாச பிரச்சனையும் எங்களோட மத பிரச்சனையும் இல்லாம செஞ்சிட்டா நாங்க நிச்சயம் சரி ஒரு பெரிய இடத்துக்கு போகலாம் இல்லை.
அதுதான். அப்போ நாங்கள் அதைத்தான் சரியான முறைக்கு செய்யணும். இன்றைக்கு நீங்களும் நானும் போகிற இந்த ரயில் சரியாக ஓடணும் என்று சொன்னால் இங்கே இருக்கிற இடைவெளிகளாக இருக்கிற இந்த தண்டவாளங்கள இடைவெளி சரியாக இருக்க வேணும். கிட்ட நெருங்கவும் கூடாது, வெளியே விலகவும் கூடாது என்று தான் சர்வதேச நாடுகள் பார்க்குது. பார்த்தா இந்த ரெயின் ஓடாது. ஆனால் உள்ளுக்கு பயணிக்கிற நானும் நீங்களும் நல்ல மாதிரி சுகமாக போகணுமெண்டா எங்களுக்கு ரெயின் முக்கியம். தண்டவாளம் தனியே இருந்தும் வேலை இல்லை. தண்டவாளம் போடுற வேலை தான் சர்வதேசம் செய்யும். அது எங்கள்கிட்ட இந்த ரெண்டு தண்டவாள கம்பிகளும் கிட்ட வரவும் விடாது, தூர போகவும் விடாது. நான் இந்தியாவில் ஒரு பேப்பரில் பார்த்தேன், our railway project is going on the right way இவ அவங்க எழுதியிருக்காங்க. அப்போ அதுகின்ற விளக்கம் இதுதான் ஐயா. சரி சரி, வாரம் வாரம் ஒரு ஒரு டீ கப் ஒன்று குடிச்சு வாரம்.